எல்லா வல்ல சிவனடி சேர்ந்து பெருவாழ்வை பெற்றவர். இவர் இன்றைக்கு இருக்கின்ற மலையாள தேசம் என்று சொல்லக்கூடிய மலைநாடு, இன்றைக்கு கேரளான்னு சொல்றோமே, இதெல்லாம் ஒன்றா தான் முன்னாடி இருந்தது. சேர சோழ பாண்டிய நாடு, அது சேர நாடு. பிற்காலத்தில் நம்ம மொழி வாரியாக பிரிக்கிறதுனால ஒவ்வொரு மாநிலமாக பிரிக்கப்பட்டது. எல்லாம் ஒரே நாடு தான். அந்த மலைநாட்டிலே வாழ்ந்த அவதாரம் செய்த பெருமகனார் விறன்மிண்டர் நாயனார். மலையாள தேசம் மிகுந்த நீர்வளம், நிலவளம், மலைவளம், அனைத்து வளம் கொண்ட செழுமையான நாடு. இந்த நாட்டை உருவாக்கியவர் பரசுராமர். சிவபெருமானுடைய அவரை நோக்கி தவம் செய்து அவர் அருளை பெற்று, அவர் பேர் ராமர்னு பேர், அவர் ராமர். சிவபெருமானுடைய அருளை பெற்று அவரிடமிருந்து பரசு என்ற ஒரு ஆயுதத்தை, பரசுனா மழு, கோடாரி மாதிரி இருக்கும், அதை பெற்றார். அதனால அவருக்கு பரசுராமர் என்று பேர். ராம அவதாரங்களில் அவரும் ஒன்று, பரசுராமர். பரசுராமர் சிவபெருமான் பெற்ற அந்த பரசு என்ற ஆயுதத்தை வாங்கி கடல் சூழ்ந்த உலகம்தான் நம்ம உலகம். கடல் கடல் 70% கடல் நீர்ப்பரப்பு, நிலப்பரப்பு 30% தான். அந்த பரசு என்ற ஆயுதத்தை சிவபெருமான் நினைத்து வீசி எறிந்தார் கடலை நோக்கி. அது எந்த இடத்துல விழுந்ததோ அது வரையும் நிலப்பரப்பாக மாறிவிட்டது. அதுதான் இன்னைக்கு இருக்கிற கேரளா, மலையாள தேசம். அது தனக்குரியதாக ஆக்கி கொண்டு அதையும் கூட அந்தணர்களுக்கு கொடுத்துட்டார், தானமாக கொடுத்துட்டார். அது அந்தணருக்கு தானமாக கொடுத்த நாடு. அவங்க தீட்சிதர்கள், இன்னைக்கு நம்பூதிரிகள்னு சொல்லுவோம், அவங்களுக்கு தானமாக கொடுத்துட்டார். அதனால பரசுராம நாடுன்னு தான் அதுக்கு பேர், இன்னொரு பேர். அத்தகைய சிறப்பு வாய்ந்த பரசுராம நாடு என்று சொல்லக்கூடிய இந்த மலையாள தேசத்தை திருச்செங்குன்றூர்னு ஒரு அழகிய நகர் அங்க இருந்தது. இங்கே ஒரு செங்குன்று இருக்கு, கொடிமாட செங்குன்றூர்னு. திருச்செங்கோடு இருக்கு பார்த்தீங்களா? திருச்செங்கோடு உண்மையான பேர் வந்து கொடிமாட செங்குன்றூர்னு பேர். அங்க இருக்க அது வந்து செங்குன்றூர், திருச்செங்குன்றூர், இது கொடிமாட செங்குன்றூர். அது வேற, இது வேற. அந்த தேசத்தில் நிறைய வேளாளர்கள்லாம் அங்கு வாழ்ந்திருந்தார்கள். அந்தணர்களும் வேளாளர்களும் நிறைந்திருந்திருக்காங்க. அதனால சிவபக்திக்கு நம்ம குறைவே இருக்காது. அந்தணர்களும் சிவபக்தி செய்வாங்க, வேளாளர்களும் சிவபக்தி செய்வார்கள். அப்படி வேளாளர் குலத்தில் அவதாரம் செய்த பெருமான் விறன்மிண்ட நாயனார். சிவபெருமான் மீதும் சிவனடியார்கள் மீதும் ரொம்ப அன்பு கொண்டவர். ஆனா ஒரு பாருங்க, மெய்யான சிவனடியாரை மட்டும்தான் அன்பு செலுத்துவார் இவர். இவருக்கு ஒரு உரைப்பு.
அன்பு மிகுதியானவர். அதனால மதிநுட்பம், அவருடைய மதிநுட்பத்துக்கு ஈடு இணையே இல்லை. ஷார்ப் மைண்டுன்னு சொல்ல அவ்வளவு மதிநுட்பம் நிறைந்தவர், மதிநலம் நிறைந்தவர், அன்பு மிக்கவர், மெய்யடியார்களை கண்டு அன்பு செய்பவர். அப்படின்னா பொய்யடியார்களை அவருக்கு பிடிக்காதுன்னு அர்த்தம். மெய்ப்பொருள் நாயனார் வரலாறு வேற. யாரெல்லாம் திருநீர் பூசுறாங்களோ யாரா இருந்தாலும் வணங்குவார். விறன்மிண்ட நாயனார் மெய்யடியார்களை மட்டும், உண்மையான அடியார் யாரோ அவங்கள மட்டும் தான் வணங்குவார். மற்றவங்களெல்லாம் அது பொருட்டா எடுத்துக்க மாட்டார். அப்படிப்பட்ட அந்த மனத்திட்பம் மிக்கவர் அவர். சிவபெருமான் எழுந்தருளுக்கிற சிவாலயங்கள் எல்லாம் போய் தொழுவார். அப்படி பல செல்லும்போது தமிழ் நம்ம நாடுக்கு வர்றார். சேர நாடு நிறைவு பெற்று அப்படியே கொங்கு நாடு வருவார். கொங்கு நாடு நிறைவு பெற்று அப்படியே சோழ நாட்டுக்கு வந்தார். பல தலங்களை எல்லாம் தரிசி அவர் வரும்போது என்ன பண்ணுவார், ஒரு கோயிலுக்கு போகும்போது கோயிலுக்கு முன்னாடி அடியார்கள் இருப்பாங்க, அடியார்களை தான் முதல்ல வணங்குவார். அப்புறம்தான் திருக்கோயில் வீட்டில் இருக்கின்ற சிவபெருமானை தொழுவார். இப்படி ஒரு நியமத்தை வச்சிருந்தார். குருவருள் இருந்தால் தான் திருவருள் உண்டு அப்படின்றத அது உரைப்பானவர். அதுவும் திருக்கோயிலுள்ள மெய்யடியார்களை மட்டும்தான் வணங்குவார். வணங்கிட்டு அப்புறம் தான் சிவபெருமானை போய் வணங்குவார். இப்படித்தான் நம்ம பெரிய சாஸ்திரங்களும் அடியாருடைய பண்பு தான். முதல் அடியார்களை வணங்குவது, அப்புறம் இறைவனை வணங்குவது. அதாவது ஒரு இது பாருங்க, இப்போ பசு இருக்குது, பசுக்கிட்ட இருந்து நம்ம பால் பெறணும்னா ஒரு எளிய வழி என்ன தெரியுங்களா? அதோட கன்றை கூட்டிட்டு போனோம்னு வைங்க, பால் நம்ம கொடுத்துரும். அதுமாதிரி சிவபெருமான் அருளை பெறணும்னா அவருடைய கன்று மாதிரி இருக்கின்ற அடியார்ட்ட பழகணும்னு வைங்க, சிவபெருமான் அருள் ரொம்ப எளிமையாக கிடைச்சிரும். நீங்க சிவபெருமானை நிந்திச்சா கூட உய்வு உண்டு, சிவனடியார்கள் நிந்திச்சா உய்வே கிடையாது. சூரியனுக்கு முன்னாடி நம்ம நிக்கலாம், அதனுடைய வெப்பத்தை கூட தாங்கிக்கலாம். ஆனா சூரியன் கொடுத்த வெப்பத்தை மணல் ஈர்த்து கொடுத்து பார்த்தீங்களா, அந்த மணல்ல போய் நம்ம நிக்க முடியுமா? ஒரு கணம் கூட நிக்க முடியாது. சூரியனுக்கு முன்னாடி நிக்கலாம், அதனுடைய சக்தியை பெற்ற அந்த மணலை சுடும் இல்லையா, நிக்க முடியுமா? முடியாது. அது மாதிரி அருளாளர்கள் அவ்வளவு அருள் தன்மை வாய்ந்தவர்கள். ஏன்னா அருளாளருக்குள்ளதான் சிவபெருமான் இருக்கின்றார், அவர் அருளை பெற்றிருக்கிறார். அப்படி உடைய அந்த நியமத்தை பூண்டவர், அடியார் மீது அவ்வளவு பக்தி கொண்டவர். அப்படியே பல தலங்கள் எல்லாம் தரிசித்துக் கொண்டு திருவாரூருக்கு வருகின்றார். திருவாரூர் கோயிலுக்கு முன்னாடி தேவாசிரிய மண்டபம்னு ஒரு பெரிய அடியார் மண்டபம் உண்டு. அங்க அடியார்கள் எப்போதுமே நிரம்பி இருப்பாங்க. தேவாசிரிய மண்டபத்துக்கு முன்னாடி அடியார்களை எல்லாம் கண்டு முதல்ல தொழுகிறார், வணங்குறார். அப்புறம் போய் தான் திருவாரூர் பெருமானை வணங்குறார். வந்துட்டு அடியார் கூட்டத்துக்குள்ளே அவரும் வந்துட்டார். அடியார் கூட்டத்துக்குள்ளே இருக்கிறது அவ்வளவு சிறப்பு. திருவாசகத்தில் மாணிக்க வாசக பெருமான் வந்து சிவபெருமாட்ட அதை கொடு இதை கொடு எதையுமே கேட்கல. ஆனால் ஒன்னே ஒன்று கேட்டிருக்கார், அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாயினர். உன்னுடைய அடியார் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்க நடுவில் கொண்டு என்னை கொண்டு விட்டுறப்பா, நான் உங்ககிட்ட நான் வேற எதுவுமே கேட்கல அப்படின்ட்டார். எவ்வளவு பெரிய ஞானி பாருங்க. அதனால அடியார் அருளை தான் மிக உயர்ந்த நிலைன்னு சொல்லி அடியார் கூட்டத்தில் அந்த அடியார் மண்டபம் இருக்கிற தேவாசிரிய மண்டபத்தில் அவரும் அங்க இருந்துட்டார். இப்படி அந்த சமயத்துல தான் சுந்தரமூர்த்தி நாயனாரும் அங்கே அவர் காலம் அங்கே இருக்கிறார். திருவாரூர்ல அவரும் இருக்கிறார். சுந்தரமூர்த்தி நாயனார் நாள்தோறும் போய் கோயிலில் நடைபெறும் கால பூஜையை போய் தரிசனம் பண்ணுவார். அப்படி ஒரு நாள் சுந்தரமூர்த்தி நாயனார் கோயிலுக்கு வரும்போது தேவாசிரி மண்டபத்தை பார்க்கிறார். அடியார்கள்லாம் சூழ்ந்து இருக்கிறாங்க. மனசுக்குள்ள நினைக்கிறார், திருவாரூர் பெருமான் நினைக்கிறார், சுவாமி இவ்வளவு பெரிய உயர்ந்த அடியார்கள்லாம் தேவாசிரிய மண்டபத்தில் இவங்களெல்லாம் வணங்குற பாக்கியம் அடியனுக்கு கிடைக்குமா? அவங்க திருவடியை தொழுகின்ற பாக்கியம்லாம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு கோயிலுக்குள்ள போய் பெருமானை கும்பிடுறார். இதை பார்த்தார் விறன்மிண்ட நாயனார். அடியார்கள்லாம் இங்கே குழுமி இருக்கிறாங்க, இவர் பாட்டு ஒதுங்கி அந்த பக்கம் போறாரே, அவருக்குள்ள மனசு இவர் தெரியாது, இருந்து அடியாரை வணங்காம போறாருன்னு அவர் பார்க்கிறாரு. அடியாரை வணங்காம போனாருன்னா வெறும் ஒரு மெய்யடியாரா? இவர் அந்த வரிசையில் சேர்க்க முடியாதே. அதனால அந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை பார்த்து, சுந்தரமூர்த்தி நாயனார் புறகு அப்படின்னாரு. நான் உன்னை விளக்கு வைக்கிறேன்ட்டார். அடியார் கூட்டத்தில் உன்னை விளக்கி வைக்கிறேன்ட்டார். சுந்தரமூர்த்தி நாயனார் நீ புறகு, உன்னை வலிமையை தடுத்து ஆட்கொண்டாரே திருவாரூர் பெருமான், அவரும் புறகுன்ட்டார், அவரை நான் ஒதுக்கி வைக்கிறேன்ட்டார். அப்ப எவ்வளவு அந்த திட்பம், அந்த வைராக்கியம், அந்த பக்தியுடைய வைராக்கியம் அப்படி இருக்கு அவருக்கு. சுந்தரமூர்த்தி நாயனை பார்த்து அழுதுட்டாரு. இவர் என்னை ஒதுக்கி வைக்கிறேன்னு சொல்லிட்டாரே, ஆட்கொண்டு அவரை ஒதுக்கி வைக்கிறேன்னு கண்ணீர் வந்துருச்சு சாமிக்கு. சுந்தரமூர்த்தி நாயனார் என்ன பண்றதுன்னு தெரியல, அப்படியே பயந்து போய் அச்சத்தோடு திருவாரூர் பெருமான் அழுகிறார். சாமி இப்படி என்னைய புறகுன்னு சொல்லிட்டாரே, நான் என்ன பண்றது தெரியலையே, அடியார்களுடைய அந்த அவங்களெல்லாம் வணங்குகின்ற பேர் எனக்கு இல்லையா, அந்த அருள் எனக்கு கிடைக்காதா அப்படின்னு சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாரூர் பெருமானை கண்ணீர் மல்க வேண்டும் போது சாமி ஒரு அடி எடுத்து கொடுக்குறாரு பாருங்க. தில்லை வாழந்தனர்தம் அடியாருக்கும் அடியேன் அப்படின்னு ஆரூர் பெருமானே அடி எடுத்து கொடுக்குறார். சொல்லிட்டு நீயே பாடு அப்படின்ட்டார். தில்லை வாழந்தனதம் அடியாருக்கும் அடியேன் முதல்ல பாடுனது ஆரூர் சிவபெருமான் தான் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, தில்லைவாழந்தனர்கள் இருக்காங்க இல்லையா, சிவபெருமானை 6 காலங்களையும் தொட்டு பூஜிக்கிறார்களே, அப்படிப்பட்ட அந்தணர்கள் எல்லாம் வணங்குறாங்கள் அடியார்கள். சிவபெருமானை தொட்டு பூசிக்கின்ற அந்தணர்களை வணங்குகிற அடியார் இருக்கிறாங்களே, அடியாருக்கு அடியேன் அவரை வணங்குறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் அடியவன் நான் சிவபெருமான். அடியாருக்கும் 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 அடியேன் நானாயா, நான் தான். அவர் தான் முதல்ல சொல்றாரு. உலகத்துல எத்தனை அடியார் இருக்காங்களோ அத்தனை அடியார் கடைக்கோடி அடியார் நான் தான் சொன்னவர் சிவபெருமான். தில்லைவாழந்தனதம் அடியாருக்கும் அடியேன் அப்படி எடுத்து கொடுத்தாரா. அதுக்கு திருநீலகன் அவருக்குள்ளிருந்து ஆரூரர் பெருமானே சுந்தரவிநாயகத்துக்கு உள்ளிருந்தே அவர் சொல்றார், திருநீலகண்டத்து அடியார் அப்படியே திருத்தொண்டை.
குயவனாருக்கும் முடியும்.
தில்லைவாழந்தனதம் அடியாருக்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனாருக்கும் அடியேன் அப்படின்னு திருத்தொண்டத்துக்கு முழுசா பாடியிருந்தார். இதை கண்ணனையும் விறன்மிண்ட நாயனாருக்கு ஒரே சந்தோஷம், இவரெல்லவா அடியார் அப்படின்னு அவரை அன்போடு அணைத்து கொண்டாராம். இப்ப பாருங்க, அப்ப நம்ம இந்த இடத்துக்கு கேட்கலாம், சுந்தரமூர்த்தி நாயனாரை புறகுன்னு சொல்லிருக்க, பரவாயில்ல, சிவபெருமானையும் புறகுன்னு சொல்லிட்டாரு, அவர் தள்ளி வைக்கிறேன்னு சொல்ல, இப்படின்னா ஒரு அடியார் சொல்லலாமா அப்படின்னு அவராக சொன்னாரு. அவருக்குள்ளிருந்து ஆரூரர் பெருமான் தான் சொன்னார். யாரு? விறன்மிண்டர் அடியாருக்குள்ள சொன்னது யாரு? ஆரூரர் பெருமான் தான் சொன்னார். அப்படி சொன்னதுனாலதான், அவர் அப்படி நினைச்சதுனால திருத்தொண்டதொகை நமக்கு கிடைச்சது. அடியார்களுடைய பெருமையும் சிறப்பும், அடியார்களை தான் வணங்கணுன்ற ஒரு உயர்ந்த பண்பாட்டும் அந்த நம்மளுடைய சைவ சமயத்தினுடைய தத்துவ தாத்பரியங்களுக்கு ரொம்ப உச்சகட்டமாக இருப்பதா திருத்தொண்ட தொகை இல்லைங்களா? அது இல்லைன்னா நமக்கு இந்த நம்ம சைவ நெறியே நமக்கு உண்மையே தெரியாது. குருவருள் இருந்தா தான் திருவருள் நமக்கு எப்படி தெரியும்? அப்படி உலகத்துக்கே உலகம் உய்ய அறிவித்தார் அல்லவா? இதெல்லாம் எதுக்காக கசிந்து உருகி பாடுவார் சேக்கிழார் பெருமான். இன்னைக்கு அவருடைய நட்சத்திரம் பாருங்க, பூச நட்சத்திரம். அதனால அவர் இன்னைக்கு எல்லாம் ஞான செய்தியாக கிடை கொட்டுறார் அவர். நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொலையெடுத்த தேசம் உய்ய திருத்தொண்ட தொகை முன்வணித்த திருவாளன் வாசமலர் மென் கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். சேக்கிழார் நெகிழ்ந்து கசிந்து உருகி பாடுறார் பாருங்க. இந்த உலகம் உய்ய, யாம் உய்ய, சைவம் உய்ய, அனைவரும் உய்ய, அடியார்களுடைய பெருமையெல்லாம் உலகத்துக்கு அறிவிப்பதற்காக இறையருளால் வந்த பெருமான் அல்லவா சுந்தரமூர்த்தி நாயனார். அப்படி சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்ட தொகை நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த திருத்தொண்ட தொகையை நான் நாளும் ஓதுகின்றேன். கொடுத்த ஆச்சாரிய பெருமானை சுந்தரமூர்த்தி நாயனாரை நாளும் தியானிக்கின்றேன் இல்லைங்களா? இப்படி உள்ள பிறப்பை எனக்கு கிடைச்சிருக்கு இல்லையா, அதனால இந்த பிறப்பை நான் வணங்குகின்றேன் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் சொல்றார். இப்ப அடியார்களுடைய சிறப்பையும் பெருமையும் உணர்ந்து ஓதுகின்ற பிறப்பு தான் உயர்ந்த பிறப்பு. அதனால இந்த பிறப்பை நான் துதித்து வணங்குகின்றேன். பிறப்பையே வணங்குகின்றார் சேக்கிழார் பெருமான். எவ்வளவு பெரிய செய்தி பாருங்க. அப்ப இதெல்லாம் விரண்மிண்டர்னால தானே நமக்கெல்லாம் கிடைச்சது. ஆகவே அத்தகைய பெருமான் விறன்மிண்ட நாயனார். இப்படி சிவபெருமானுடைய திருவடிக்கும் மெய்யடியார்களை வணங்கியும் நாள்தோறும் உயர்ந்த ஒரு பெரிய தவத்தை செய்த விறன்மிண்ட நாயனார் ஒரு சித்திரை மாதம் திருவாத நட்சத்திரத்தில் ஆரூர் பெருமானுடைய அருளால் சிவனடி சேர்ந்து பெருவாழ்வை பெற்றார். சிவபெருமான் அவருக்கு ஒரு உயர்ந்த பதவியை கொடுத்தார். இந்த நில உலகத்தில் தவம் செய்கிறவங்களெல்லாம் கைலாயத்தில் போது சிவகணங்களாக இருப்பார்கள். அப்படி சிவகணங்களாக இருக்கின்ற கணங்களுக்கெல்லாம் தலைவராக கூடிய பதவி தான் விறன்மிண்டர். அவருக்கு விரண்மிண்டருக்கு சாமி கொடுத்தார். கணங்களுக்கு கணபதின்னு சொல்லுவோம். கணங்களுக்கு அதிபதியாக கூடிய மிக உயர்ந்த பதவியை பெற்று மகிழ்ந்த நாள் தான் இந்த சித்திரை திருவாதிரை. அத்தகைய விறன்மிண்ட நாயனாரை வணங்கி அடுத்து ஒரு நாயனார்னு சுருக்கமாக சொல்லுங்க.